வளர்க அவரது புகழ். கூமாப்பட்டி ஜே எம் கௌஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். எனது வீடியோவுக்கு ஆதரவு வழங்கும் வழங்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். தேவேந்திரகுல சமூக இளைஞர்களுக்கும் தேவர் சமூக இளைஞருக்கும் இரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் எனது பணிவான வேண்டுகோள். தென் மாவட்டத்தில் எதற்கு தொடர்ந்து பதட்ட நிலை? கடந்த வீடியோவில் குறிப்பிட்டது போல் மதுரை அனுப்பானடி ராம பாண்டி சம்பவமே கடைசி நிகழ்வாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தினோம். ஆனால் மீண்டும் மீண்டும் பழைய சம்பவங்கள் நடைபெறுவது வேதனைக்குரியது. தற்போது தம்பி தீபக் பாண்டியன் கொலை சம்பவம் வேதனைக்குரியது. தீபக் சாம் தீபக் பாண்டியன் ஆன்மா சாந்தி சாந்தியடையவும் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கு இறந்த ஆழ்நிலை காணிக்கையாக சமர்ப்பிக்கிறோம். தமிழக அரசுக்கு எங்கள் சமூக சார்ந்த அன்பான வேண்டுகோள், வேலைவாய்ப்பு தொழில் வளர்ச்சியை தென் மாவட்டத்தில் உருவாக்குங்கள். திருநெல்வேலி மீண்டும் மீண்டும் வன்முறை நடப்பதை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் தடுத்து நிறுத்துங்கள். உண்மையான குற்றவாளிக்கு சரியான தண்டனை பெற்றுத்தாருங்கள். தேவேந்திரகுல சமூக இளைஞர்களே, தேவர் சமூக இளைஞர்களே, நாம் இரு சமூகங்கள் மோதி மோதி பொருளாதார இறப்பு, இள விதவைகள் வேண்டாம். பொருளாதார இழப்பால் வன்முறை, அருவ கலாச்சாரம் எதற்கு? தீர்வு கிடையாது. மேலும் மேலும் வன்முறை மூலம் அழிவு பாதைக்கு செல்ல வேண்டாம். நாம் இரு சமூகங்கள் இணைந்தால் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக இந்த இரு சமூகத்தை மோதவிட்டு மாற்று சமூகங்கள் குளிராய்வதற்கு இரையாகாமல் பழைய நிலைக்கு செல்லாமல் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் நேரம் முன்னேற்றம் அடைந்து பொருளாதார வளர்ச்சி அடையவும் வாழ்நாள் வருங்கால சமூகத்திற்கு நிரந்தர தீர்வு ஏற்பட வன்முறை கலாச்சாரம் எதையும் சாதிக்க முடியாது. எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா ஆயுத கலாச்சாரமின்றி அறவழியில்தான் சுதந்திரம் பெற்றுள்ளது. தேவர் சமூக இளைஞர்களே, தேவேந்திர சமூக இளைஞர்களே, வன்முறை கலாச்சாரத்தை கைவிடுங்கள். நம் இரு சமூகம் எதிர்கால சந்ததியினர் அவரது மன நிம்மதியோடு வாழ வழிவகை செய்யுங்கள். இரு சமூக இளைஞர்கள் பொற்பாதம் தொட்டு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நம் இரு சமூகம் பொருளாதார இழப்பு, வழக்குகளால் ஆண்டு கணக்கில் அலக்களிப்பு, இளம் விதவைகள் பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு போதும். வன்முறை கலாச்சாரம் வேண்டாம் என மருத்துவ தலைவர் ஆதிநாராயணன் ஐயா குறிப்பிடுவதை போல் பேசி தீர்த்து எதிர்கால சந்தையினர் பாதிப்பிலிருந்து மீட்டு எடுக்க வகை வகை எடுப்போம். வணக்கம், நன்றி.